இன்றைய பதிவுகள் நிகழ்ச்சிக்கு அனுசரணை வழங்குவோர் Epic Monkeys proudly presents Sa Re Ga Ma Pa Little Champs நட்சத்திரங்களின் Germany tour twenty twenty four.
வணக்கம். மற்றும் ஒரு இன்றைய பதிவினோடாக இணைந்திருக்கின்றோம். ஜோ பைடனின் எச்சரிக்கையை அடுத்து காசாவுக்கு புதிய உதவி பாதைகளை திறந்துள்ளது இஸ்ரேல். போரை தொடர்வதில் ஹமாஸ் உறுதியாக இருக்கின்றது. அல்சிபா வைத்தியசாலை முற்றிலும் அழிந்திருக்கின்றது என்று உலக சுகாதார அமைப்பு கவலை தெரிவித்திருக்கின்றது. ஒரு பக்கம் பிரதமர் பதவி விலக வேண்டும், பெஞ்சமின் நெத்தன்யாகுவுக்கு எதிராக மக்கள் பாரிய போராட்டத்தில் இறங்கியிருக்கிறார்கள். குறுகிய காலத்தில் குறைந்தபட்ச செயல்பாட்டை மீட்டெடுப்பதுக்கும் ஒரு கூட முடியாத ஒரு செயலாக இருக்குது. எஞ்சியிருக்கின்ற கட்டிடங்கள் எதிர்கால பயன்பாட்டுக்கு பாதுகாப்பானதா என்பது வந்து முதல்ல ஆராய வேண்டிய தேவைகள் எல்லாம் இருக்கின்றது. இதையும் தாண்டி இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுவின் பதவி விலக வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் வலுத்து இருக்கிறது. இந்த பதவி விலக கோரி பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட மக்கள் தற்போது போராட்டத்தை நடத்தி வருகின்றார் என்பதை நாம் இங்கு சொல்லக்கூடியதாக இருந்தாலும் இவை சார்ந்து நாம் பார்க்கலாம். காசாவில் பாலஸ்தீன பொதுமக்களை வந்து பாதுகாப்பது மற்றும் வெளிநாட்டு தொண்டு பணியாளர்களை பாதுகாப்பது தொடர்பில் அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுவுக்கு இறுதி எச்சரிக்கை ஒன்றை விடுத்திருந்தார். இது நிகழாத பட்சத்தில் ஹமாஸுக்கு எதிரான இஸ்ரேலின் போருக்கான அமெரிக்காவின் ஆதரவு மட்டுப்படுத்தப்படும் என்று சொல்லி எச்சரிக்கப்பட்டிருந்தது. இஸ்ரேலின் போர் நடவடிக்கையில் பெரும் எண்ணிக்கையான பொதுமக்கள் கொல்லப்படுவது குறித்து அமெரிக்கா கடந்த காலங்களில் கவலை வெளியிட்டு வந்ததோடு இஸ்ரேலிய வான் தாக்குதலில் வேர்ல்ட் செனரட் கிச்சன் அமைப்பினுடைய ஏழு தொண்டு பணிப்பாளர்கள் வந்து கொல்லப்பட்டிருந்தனர். சர்வதேச அளவில் இது பெரும் கண்டனத்தை ஏற்படுத்திய நிலையில் எந்த எச்சரிக்கை வந்து இதுக்கு விடுக்கப்பட்டிருந்தது. தொண்டு பணியாளர்களின் மீதான இந்த தாக்குதல் தவறுதலாக நிகழ்ந்தது என்று இஸ்ரேல் ஒப்புக்கொண்டது. எனினும் நெத்தன்யாகு என்ன நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்பது பற்றியோ அல்லது அவைகளை செய்ய தவறினால் என்ன நடவடிக்கை எடுக்கப்படும் என்பது பற்றியோ வெள்ளை மாளிகை குறிப்பிட்டு கூறவில்லை. ஆனால் இதனால் இஸ்ரேலுக்கான ஆயுத விநியோகங்கள் அல்லது ஐநாவினால் அதற்கு வழங்கும் ஆதரவை அமெரிக்கா குறைத்து கொள்ள வாய்ப்பிருப்பதாக அவதானிகள் வந்து சொல்லியிருந்தார்கள். இதையும் தாண்டி பார்க்க போனால் நெத்தன்யாகு பல்வேறுபட்ட நடவடிக்கைகளை எடுப்பார் என்று சொல்லப்பட்டிருந்தாலும் அது சார்ந்த எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இன்னொரு பக்கம் ஜோ பைடன் கடந்த வியாழக்கிழமை நெத்தன்யாகுவுடன் தொலைபேசியில் பேசிய போது காசாவில் மனிதாபிமான நிலைமையை மேம்படுத்துவதற்கு உடனடியாக போர் நிறுத்தம் அவசியமாக உள்ளது என்று குறிப்பிட்டதாக வெள்ளை மாளிகை தெரிவித்திருக்கிறது.
பிரசல்ஸ் சென்றிருக்கின்ற அமெரிக்க ராஜாங்க செயலாளர் ஆண்டனி பிளிங்கன் இஸ்ரேல் தொடர்பில் கூறும்போது எமக்கு தேவையான மாற்றங்களை நாம் காணாவிட்டால் எமது கொள்கையில் மாற்றங்கள் ஏற்படும் என்று எச்சரித்திருந்தார். ஜோ பைடனான தொலைபேசி உரையாடலை அடுத்து காசா பகுதிக்கு மேலும் உதவிகள் செல்வதற்கு அந்த பகுதிக்கான இரு மனிதாபிமான பாதைகளுக்கு ஒப்புதல் அளித்ததாக இஸ்ரேல் கூறப்பட்டுள்ளது. வடக்கு காசாவில் எரேஸ் வாயில் போர் ஆரம்பித்த பின் முதல் முறையாக தற்காலிகமாக மீண்டும் திறக்கப்பட்டிருந்ததோடு மனிதாபிமான விநியோகங்களுக்காக அஸ்டோட் துறைமுகம் வந்து திறக்கப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டது. ஹரம் சலாம் எல்லைக்கடவையை வழியாக ஜோர்தானிலிருந்து மேலும் உதவிகள் செல்லவும் அனுமதிக்கப்பட்டுள்ளது. போரை தொடர்வதற்கும் போரின் இலக்குகளை அடைவதை உறுதி செய்வதற்கு உதவி விநியோகங்களுக்கு தற்காலிக அனுமதி அளிக்கப்படுவதாக பிரதமர் நெத்தன்யாகு அலுவலகம் வெளியிட்ட அறிவிப்பில் சொல்லப்பட்டிருக்கிறது. காசா போர் தொடர்பில் நெத்தன்யாகு இஸ்ரேலுக்குள்ளும் சர்வதேச அளவில் அழுத்தத்தை எதிர்கொண்டு வருகின்றார். எனினும் காசாவில் ஆட்சியில் உள்ள ஹமாஸ் அமைப்பை முற்றிலுமாக ஒழிப்பதாக தொடர்ந்தும் சூளுரைத்து வருகிறார். காசாவின் எகிப்து பக்க எல்லைகள் மனித அதாவது உதவி பொருட்களை ஏற்றிய ரொலிகள் பல மாதங்களாக நீண்ட வரிசையில் காத்திருந்தன. சிக்கலான மற்றும் கடுமையான சோதனைகளுக்கு பின்னரே அவை காசாவுக்கு நுழைய இஸ்ரேல் அனுமதித்திருக்கிறது. போதுமான மனிதாபிமான உதவிகள் கிடைக்காத நிலையில காசா பஞ்சம் ஒன்றை நெருங்கியிருப்பதாக ஐநா நிறுவனங்கள் எச்சரித்து வருகின்றன. தரவழியாக உதவிகளை விநியோகிக்க முடியாத நிலையில் தேவைகளை பூர்த்தி செய்வதில் மிக பலவீனமான வழியாக உள்ள வான்வழியாக அமெரிக்கா உட்பட பல நாடுகள் உதவிகளை போட்டு வருகின்றன. எனினும் வானிலிருந்து விழும் உதவி பொருதிகளை வந்து விழுத்துவதும் அவைகளை பிற கடலுக்கு சென்ற வகையிலும் பலர் உயிரிழந்திருக்கிறார்கள். இங்கு இதை நாம் சுட்டி காட்டக்கூடியதாக இருந்தாலும் தொண்டு பணியாளர்கள் கொல்லப்பட்ட நிலையில் பல தொண்டு அமைப்புகள் காசாவுக்கு உதவிகள் வழங்கும் பணிகளை இடைநிறுத்தியுள்ளமையும் இங்கு குறிப்பிடத்தக்கது. இதையும் தாண்டி காசாவில் இஸ்ரேலின் தாக்குதலில் நூற்றி எண்பத்தி இரண்டு பேர், அதாவது இரண்டாவது நாளாக நேற்றும் தொடர்ந்திருந்தது போர்கள். தெற்கில ஹான் யூனிஸ் மாகாணத்தின் மத்திய மற்றும் மேற்கு பகுதிகளில் ரபா நகரின் கிழக்கு பகுதிகளையும் இஸ்ரேலின் பீரங்கி தாக்குதல்கள் தீவிரப்படுத்தப்பட்டிருப்பதாக பாலஸ்தீன செய்தி நிறுவனமான வபா தெரிவித்திருந்தது. அதே நேரம் வடக்கு காசாவின் வெய் சஜித் நகருக்கு அருகில உக்ரவான் தாக்குதல்கள் இடம்பெற்றதாக அங்கிருந்து வருகின்ற செய்திகள் சொல்லுகின்றன. இஸ்ரேலின் தாக்குதல்களில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் ஐம்பத்தி நான்கு பலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டு மேலும் எண்பத்தி இரண்டு பேர் காயமடைந்ததாக காசா சுகாதார அமைச்சு தெரிவித்திருந்தது. இதன்படி கடந்த ஆறு மாதங்களாக நீடித்து வரும் காசா போரில் வந்து கொல்லப்பட்ட பாலஸ்தீனியர்களின் எண்ணிக்கை முப்பத்தி மூவாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாக அதிகரித்திருப்பதோடு மேலும் எழுபத்தி ஐயாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது பேர் காயமடைந்திருந்தார்கள். காசாவில் பெரும்பகுதி தற்போது வெறும் இடுபாடுகளாக மாறியிருக்கும் சூழலில் இஸ்ரேலிய தாக்குதல்களில் அறுபத்தி இரண்டு வீதமான குடியிருப்புகள் சேதமடைந்து மற்றும் அழிக்கப்பட்டிருக்கும் நிலையில் பெரும்பாலான மக்களுக்கு போதியதாக பலஸ்தீன அதிகாரிகளுக்கான ஐநா நிறுவனம் சொல்லியிருந்தது. எழுபத்தைந்து வீதத்துக்கும் அதிகமான மக்கள் இடம்பெயர்ந்திருப்பதோடு பெரும்பாலானவர்கள் பல தடவைகள் இடம்பெயர்ந்துள்ளனர். இது எப்போது முடியும் என்று அந்த நிறுவனம் கேள்வி எழுப்பியுள்ளது. போர் நிறுத்தத்துக்கான பேச்சுவார்த்தைகளுக்கும் முன்னேற்றம் ஒன்று நீடித்து வருகிறது. எகிப்து போர் நிறுத்தம் ஒன்றுக்காக முன்மொழிவை சமர்ப்பித்திருந்ததாகவும் அதிலே புதிதாக எதுவும் இல்லை என்று சொல்லியும் ஹமாஸ் மூத்த தலைவர் ஒருவர் சொல்லியிருந்தார். போர் தரப்புகள் இடையே வந்து பெரும் பிளவு இருந்த போதும் அமெரிக்கா மற்றும் எகிப்தின் மத்தியஸ்தர்கள் போர் நிறுத்த முயற்சிகளை நிலைநிறுத்துவதில் ஆர்வமாக இருப்பதாகவும் அவர் சொல்லியிருந்தார். இஸ்ரேலிய படை காசாவில் இருந்து வெளியேறி நிரந்தர போர் நிறுத்தம் ஒன்றை வலியுறுத்தி வரும் ஹமாஸ் தொடர்ந்தும் போரிடுவதாக உறுதியாக சொல்லுது. ஆறு மாதங்கள் கடந்த போதும் அல் ஹசாம் படையினரால், அதாவது ஹமாஸ் ஆயுத பிரிவு சியோனில் ஆக்கிரமிப்பு இராணுவத்துக்கு எதிராக தொடர்ந்தும் போரிட முடிந்தது என்று ஹமாஸ் மூத்த அதிகாரி சமி அஜு அக்ஸ்ரி ராய்டர்ஸ் செய்தி நிறுவனத்துக்கு சொல்லியிருந்தார். காசா போர் காரணமாக ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையிலும் பதற்றம் நீடிப்பதோடு அங்கு நுர்ஸ் முக அகதி முகாமில் இஸ்ரேலிய படை சுற்றி வளைப்பில் ஈடுபட்ட போது அதனை படம் பிடித்த இளைஞர் ஒருவர் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கின்றார். முப்பத்தி ஒரு வயதான சஜித் அபு அலவி என்பவர் இந்த சுற்றி வளைப்பை தனது வீட்டு கூரையிலிருந்து படம் பிடித்த போது இஸ்ரேலிய ஸ்னைப்பர் தாக்கு துப்பாக்கிதாரியால் வந்து சுடப்பட்டதாக ஊடகங்களில் செய்திகள் எல்லாம் வெளிவந்திருக்கின்றன. கடந்த அக்டோபர் மாதம் ஏழாம் தேதி காசாவில் போர் வெடித்த தொடக்கம் ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் இஸ்ரேலிய படையினரால் குறைந்தது நானூற்றி ஐம்பத்தி ஏழு பாலஸ்தீனியர்கள் உயிரிழந்திருக்கின்றார்கள். இதேவேளை பாலஸ்தீனத்தின் காசா மீதான இஸ்ரேலின் போர் ஆறு மாதங்களாக நீடித்துக் கொண்டிருக்கிறது. அந்த ஹமாஸ் அமைப்பினரை அழிப்பதாக கூறி இஸ்ரேல் நடத்தும் இந்த தாக்குதலில் குழந்தைகள், பெண்கள் உட்பட முப்பத்தி மூவாயிரத்துக்கு மேற்பட்டோர் வந்து பலியாகி இருக்கிறார்கள். போரில் காசா பகுதி கடுமையாக சேதமடைந்திருக்கு. ஏராளமான கட்டிடங்கள் உருக்குலைந்து கிடக்கின்றன. சமீபத்தில் காசாவின் மிகப்பெரிய வைத்தியசாலை அல்சிபாவை சுற்றி கடுமையான தாக்குதல் நடத்தப்பட்டது. குண்டுவீச்சில் வைத்தியசாலை கட்டிடங்கள் சேதமடைந்தன. மேலும் வைத்தியசாலைகள் ஹமாஸ் அமைப்பினர் பதுங்கியிருப்பதாக கூறி இஸ்ரேல் ராணுவம் சோதனை நடத்தியது. சில நாட்கள் வைத்தியசாலையை முற்றுகையிட்டிருந்த இஸ்ரேல் ராணுவம் சமீபத்தில் அங்கிருந்து வெளியேறியது. ஏற்கனவே அல்சிபா வைத்தியசாலையில் மருத்துவ சிகிச்சை பாதிக்கப்பட்டிருந்த நிலையில் தற்போதைய தாக்குதல்களால் முற்றிலும் முடங்கியுள்ளது. இந்த நிலையில் அல்சிபா வைத்தியசாலை முற்றிலும் அழிக்கப்படுவதாக உலக சுகாதார அமைப்பு கவலை தெரிவித்துள்ளது. இது குறித்து உலக சுகாதார அமைப்பு தலைவர் ராய்டர்ஸ் அதானம் எக்ஸ் சமூக வலைதளத்தில் வந்து கூறும்போது, காசாவின் சுகாதார அமைப்பின் முதுகெலும்பாக உள்ள அல்சிபா வைத்தியசாலை வந்து சமீபத்திய தாக்குதலுக்கு பிறகு மனித கல்லறைகளுடன் காலியாக உள்ளது. அங்கு பலரது உடல்கள் கிடக்கின்றன. மருத்துவமனை வளாகத்தில் உள்ள பெரும்பாலான கட்டடங்கள் அழிக்கப்பட்டு விட்டன. பெரும்பாலான சொத்துக்கள் சேதமடைந்துள்ளன அல்லது சாம்பலாகிவிட்டன. குறுகிய காலத்தில் குறைந்தபட்ச செயல்பாட்டை மீட்டெடுப்பது கூட முடியாத செயலாக இருக்குது. எஞ்சியிருக்கும் கட்டிடங்கள் எதிர்கால பயன்பாட்டுக்கு பாதுகாப்பானதா என்பதை அறிய வேண்டியுள்ளது என்று சொல்லியிருந்தார். அல்சிபா வைத்தியசாலையில் மருத்துவ கருவிகள் அனைத்தும் சோதனை அடைந்தன என்பது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் பாலஸ்தீனத்தின் காசாவை நிர்வகித்து வருகின்ற ஹமாஸ் அமைப்பினர் மீதான இஸ்ரேலின் தாக்குதல்கள் நடந்த வண்ணமே தொடர்ச்சியாக இருக்கின்றது என்பதை இங்கு ஞாபகப்படுத்துகின்ற நிலையில் தேர்தல் நடக்க வேண்டும் எனவும் பிரதமர் பதவி விலக வேண்டும் என்று சொல்லி கோரியும் இஸ்ரேலின் டெல்லாவில்ஸ் நகரில் வந்து பொதுமக்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். டெல்லாவில்ஸ் நகரத்தில் பத்தாயிரத்துக்கும் மேற்பட்டோர் சாலைகள் இறங்கி போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது அவர்கள் பிரதமர் நெத்தன்யாகு பதவி விலக வேண்டும், பெஞ்சமின் நெத்தன்யாகு எப்படியாவது பதவி விலக வேண்டும் என்று சொல்லி கோஷங்களை எழுப்பியிருந்தார்கள். பொது தேர்தலை உடனே நடத்த வேண்டும் என்றும் வலியுறுத்தியிருந்தனர். சில இடங்களில் போராட்டக்காரர்களுக்கும் காவல்துறையினருக்கும் இடையில் தள்ளுமுள்ளு ஏற்பட்டவையெல்லாம் இங்கு குறிப்பிடத்தக்கதாக இருக்கின்றது. பொறுத்திருந்து பார்க்க வேண்டும் ஹமாஸ் இஸ்ரேலுடைய நகர்வு எவ்வாறு நகரப்போகின்றது என்பதை. மற்றும் ஒரு பதிவினூடாக சந்திப்போம். வணக்கம்.